ஒரு தேவை வந்துவிட்டதென்றால் ஃபல்யர்க ரக்அத்தைன் மின் கைரில் ஃபரீலா, கடமை இல்லாத கடமை இல்லாத இரண்டு ரக்காத்துகளை அவர் தொழுது கொள்ளட்டும். தொழுதுவிட்டு பிறகு அவர் சொல்லட்டும். அதிலே அவர் கேட்க வேண்டிய துஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வ தஅலம் வலா அஅலம் வ அன்த அல்லாமுல் உயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி அவ் கால ஆஜிலி அம்ரி வ ஆஜிலி ஃபக்துர்ஹு லீ வ யஸ்ஸிர்ஹு லீ ثم بارك لي فيه وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري أو قال في آجل أمري وآجله فاصرفه عني واصرفني عنه واقدر, واقدر لي الخير حيث كان ثم أرضني. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த துஆவுடைய பொருளை பார்ப்போம். யா அல்லாஹ், நான் உன்னிடம் உனது இல்மை கொண்டு, உனது ஞானத்தை கொண்டு, இல்மை கொண்டு உதவி தேடுகிறேன், உதவி தேடுகிறேன், நன்மையை யாசிக்கிறேன். மேலும் உனது ஆற்றலை கொண்டு, உனது ஆற்றலை கொண்டு நான் உன்னிடம் உதவி தேடுகிறேன். நான் ஆற்றலை உன்னிடம் தேடுகிறேன், அதற்குரிய சக்தியை கேட்கிறேன். இன்னும் உன்னுடைய மகத்தான அருளை கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன். உனது மகத்தான அருளில் நின்றும் நான் உன்னிடம் கேட்கிறேன். நீ ஆற்றல் மிக்கவனாக, யாவற்றின் மீதும் சக்தி மிக்கவனாக நீ இருக்கிறாய். நான் சக்தியற்றவனாக இருக்கிறேன். நீ யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறாய், நான் எதையும் அறியாதிருக்கிறேன். நீ மறைவானவற்றை எல்லாம் அறிந்தவனாக நீ இருக்கிறாய். நான் இப்போது எந்த காரியத்திற்காக இறங்க போகிறேனோ, எந்த காரியத்துக்கு எனது காலை நான் எடுத்து வைக்கப் போகின்றேனோ, இந்த எனது காரியம் இது எனக்கு எனது தீனில், மார்க்கத்தில் நன்மை அளிப்பதாக இருக்குமாக இருந்தால், என்னுடைய உலக வாழ்வில் எனக்கு நன்மை அளிப்பதாக இருக்குமாக இருந்தால், என்னுடைய அந்த காரியத்தினுடைய முடிவிலே நன்மை அளிப்பதாக அது இருந்தால், அந்த காரியம் அவசரமாக நடைபெறுவதில் தான் நன்மை அளிப்பதாக இருந்தால், அல்லது அந்த காரியம் தாமதமாக நிறைவேறுவதில் தான் நன்மையாக இருக்குமாக இருந்தால், அதை எனக்கு நிறைவேற்றி வைப்பாயாக.
அதே போன்று எனக்கு அதிலே எளிதாக்கியும் விடுவாயாக. பிறகு அதில் எனக்கு பரக்கத்தும் செய்வாயாக.